ஓம் நமச்சிவாய. அஸ்ட்ரோஸ்பியர் சேனல் சார்பாக உங்கள் எல்லோரும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம இங்க ஒரு கிரகம் அல்லது ஒரு வீட்டுக்கு அதிபதியான ஒரு ஒரு கிரகம் வந்து சூரியனால அஸ்தங்கப்படுது அப்படின்னா அதனுடைய விளைவுகள் என்னங்கிறத வந்து பார்க்கலாம். இங்க ரெண்டாம் இடத்து அதிபதி இப்ப மேஷ லக்கணமா இருந்தா ரெண்டாம் இடத்து அதிபதி சுக்ரன், ரிஷப லக்கணமா இருந்தா ரெண்டாம் இடத்து அதிபதி புதன், மிதுன லக்கணமா இருந்தா ரெண்டாம் இடத்து அதிபதி சந்திரன். இந்த மாதிரி வந்து ரெண்டாம் இடத்துக்குரிய கிரகம் சூரியனால அஸ்தங்கம் அடைஞ்ச எவ்விதமான விளைவுகளை வந்து அந்த ஜாதகருடைய வாழ்க்கையில ஏற்படுத்துங்கிறத நம்ம பார்க்கலாம். இங்க அஸ்தங்கம்னா என்ன அப்படின்னா, ஒரு கிரகம் சூரியனுக்கு மிக அருகாமையில், அதாவது சூரியனுக்கு முன்னும் பின்னும் பத்து டிகிரிக்குள்ள அந்த கிரகம் சஞ்சாரிக்கும் போது அந்த கிரகம் வந்து சூரியனால அஸ்தங்கப்படும். அஸ்தங்கம்னா எரிக்கப்படுறது. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த கிரகத்துடைய காரகத்துவம் இல்லை அந்த க கிரகத்தால கிடைக்கக்கூடிய பலாபலன்களை வந்து எவ்விதமான பாதிப்புகளை வந்து இந்த அஸ்தங்கம்ங்கிறது வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நாம இந்த பதிவுல வந்து பார்க்கலாம். இங்க ரெண்டாம் இடத்த அதிபதி சூரியனால அஸ்தங்கம் அடைஞ்சா பொதுவா இவங்களுக்கு வந்து பேசும்போது பேச்சு கோர்வையா வந்து பேச முடியாது, தடுமாறி தடுமாறி பேசக்கூடிய நிலைமைகள் வந்து உருவாகும். இல்லை இவங்களுக்கு வந்து வார்த்தைகள் சரியான முறையில வந்து அமையாது. இல்லை இது சிறு வயசுல ஒரு குழந்தைக்கு வந்து அதனுடைய தசாபலன்களை ஏற்படுது அப்படின்னா திக்குவாயா வந்துடலாம், இல்லை பேசுறதுல வந்து சற்று தாமதப்படலாம், இல்லை பேச்சுல வந்து சில கோளாறுகளை வந்து உருவாக்கலாம். சூரியனால அதிகமான விளைவுகள், அதாவது அஸ்தங்கம் அடைஞ்சிருந்தா அவங்க பேசும்போது அவங்க பேசுறது என்னங்கிறது மற்றவங்களுக்கு புரியாம கூட போகலாம். அப்படின்னா முக்கியமா இது வந்து பேச்சை வந்து பாதிக்கக்கூடிய சூழ்நிலைகளை வந்து உருவாக்கும். அதே மாதிரி கவனக்குறைவை உருவாக்கும். ஒரு குழந்தை வந்து ஸ்கூல்ல உட்காந்து கிளாஸ்ல எல்லாமே கவனிச்சுக்கிட்டு இருக்கும். ஆனாலும் இப்ப என்ன சொல்லி கொடுத்தாங்க டீச்சரு அப்படின்னு சொல்லி திருப்பி கேட்டோம்னா அந்த குழந்தையால சரியான முறையில பதில் சொல்ல முடியாத ஒரு நிலைமையை வந்து ஏற்படுத்தும். ரெண்டாம் இடத்த அதிபதி சூரியனால் அஸ்தங்கம் அடைஞ்சா இவங்களுக்கு குடும்பம் இருக்கும், ஆனா குடும்பத்தோட சேர்ந்து வாழ முடியாத நிலைமைகள் வந்து இருக்கலாம். இல்ல குடும்பம் இருந்தாலும் குடும்பத்துல இருந்து ஏதோ ஒரு வகையில இவங்க தனிமைப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகலாம். அல்லது இங்க வந்து இவங்களுக்கு வந்து பணம் இருக்கும், இருந்தும் அதனால பிரயோஜனம் இல்லாம போகலாம். இல்ல இவங்களுக்கு வந்து கையில வந்து பணம் இருந்தாலுமே அதை உபயோகிக்க முடியாத ஒரு நிலைமைகள் வந்து ஏற்படலாம். இங்க இவங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்து அதிபதி இங்க அஷ்டவர்க்கத்துல நல்லா வலுவான இப்ப நான் சொல்லக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே அவங்களுக்கு வாழ்க்கையில பிரதிபலிச்சாலும் அதையெல்லாம் சமாளித்து வாழக்கூடிய ஒரு யோகம் வந்து உருவாகும். இங்க சூ ரெண்டாம் இடத்து அதிபதி அஷ்டவர்க்கத்துல வலுவழந்துட்டா பிரச்சனைகளுடைய பாதிப்பு இவங்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவுல எதிரொலிக்கும். நன்றி, வணக்கம். இது போன்ற மேலும் மேலும் பல நல்ல பதிவுகளை வரக்கூடிய காலங்களில் பார்க்கலாம். தொடர்ந்து எங்க அஸ்ட்ரோஸ்பியர் சேனலுக்கு உங்க ஆதரவை வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.